ஒருவேளை இப்படி பண்ணா சரியா வருமா? ஆஹா, அது சரியா வராது. வேற என்ன பண்றது? ஒரே குழப்பமா இருக்கே.
மாமா, என்னங்க மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் புக்கும் கையுமா சுத்திட்டே கிடக்கீங்க. என்ன ஏதாவது பள்ளிக்கூடத்துல சேர்ந்து படிச்சு படிச்சு எழுதி போய் பாஸ் ஆக போறீங்களா என்ன?
என்னது, என்னைய பார்த்தா பள்ளிக்கூடத்துக்கு போற மாதிரியா கணக்கு? என் பிள்ளைய இன்னும் ரெண்டு வருஷத்துல பள்ளிக்கூடத்துக்கு போறான். அவன் கூட சேர்ந்துக்கிட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியுமா?
இல்லைங்க மாமா, எப்ப பார்த்தாலும் புத்தகத்தை வச்சுக்கிட்டு என்னத்தையோ எழுதிட்டே கிடக்கீங்க, மறுபடியும் அழிக்கிறீங்க, மறுபடியும் எழுதுறீங்க, அதை என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
அது வேற ஒண்ணும் இல்ல மதி குழந்தை, மாமா பாட்டுக்கோ சொந்தமா ஏதாவது தொழில் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு ஊர் போய் சேர்ந்தாரு. அதே ஒரே குழப்பமா இருக்கு, என்ன தொழில் பண்றதுன்னே ஒரே குழப்பமா இருக்கு பாத்துக்க. ஒன்னும் செட் ஆக மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம்னு பார்த்தா அது வில்லங்கத்தை உண்டாக்குது. அதை யோசனை பண்ணிட்டு இருக்கேன், என்ன தொழில் பண்ணலாம்னு.
செய்யறதுக்கு வேலையா இல்ல இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
வேலை இருக்கு, ஆனா எல்லாராலையும் எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது. நம்ம காசு போட போறோம்ல, நம்ம போடுற காசு நமக்கு லாபத்தை உண்டாக்கி அந்த காசு ரெண்டு மடங்கு நமக்கு கைக்கு வரணும். அப்பதான் நாமளும் வாழ்க்கையில நல்ல இடத்துக்கு போக முடியும். அதை விட்டுவிட்டு போடுற காசு ஒரேடியா போயிடுச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நஷ்டம் தானே மாதிரி குழந்தை. நம்ம செய்கிற தொழில் நமக்கு செட் ஆகுமா, சரி வருமா, லாபம் தருமான்னு எல்லாத்தையும் யோசனை பண்ணிட்டே வேலையில இறங்கணும். அப்பதான் காசு நம்பி போடணும். அதுதான் என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
பேசாம புடவை பிசினஸ் பண்ணலாமா மாமா? நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கல, புடவை பிசினஸ் பண்ணா எல்லா பொண்ணுங்களும் வாங்குவாங்கன்னு.
என்னது, நான் போய் புடவை வைக்கணுமா? நல்லா இருக்கு. அந்த காலமா இது. அந்த காலத்துல தான் எல்லா பொண்ணுங்களும் புடவை கட்டினாங்க. இந்த காலத்துல எல்லா சுடிதார் மாட்டிக்கிட்டு, ஜீன்ஸ் பேண்ட் மாட்டிக்கிட்டு, நைட்டியை மாட்டிக்கிட்டு சுத்திட்டு கிடக்குங்க. யாரும் புடவை கட்டுறா சொல்லு பாப்போம். இப்பெல்லாம் யாரும் புடவை கட்டுறது இல்ல.
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வந்தா பொம்பளை பிள்ளைங்களா புடவை தானே கட்டுதீங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களா புடவை தான் கட்டுதீங்க. புடவைன்னு சொன்னாலே பொண்ணுங்களுக்கு புடவை தானே அழகு. நீங்க கூட அடிக்கடிக்கு சொல்லுவீங்கல்ல, புடவையில இன்னும் எவ்வளவோ வந்துருச்சு, Half saree, full saree, one minute சாரின்னு எக்கச்சக்கமான சாரி வெரைட்டி வந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம விற்கலாமல்ல, எல்லாம் வாங்குவாங்க மாமா.
அதுலயும் இப்பெல்லாம் யாரும் நம்மளை தேடி வந்து எந்த பொருளும் வாங்குறதில்ல. அவங்களை தேடி நாம பொருளை கொண்டு போய் கொடுக்கணும். அதுதான் எல்லாரும் விரும்புறாங்க.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாண்டா மவனே, இப்ப இருக்கிறவங்களா பயங்கரமான சோம்பேறி பிள்ளைங்க பாத்தீங்க. உட்கார்ந்த இடத்துல எல்லாம் அவங்களை தேடி வந்துடணும். அதுதான் அது அவங்களும் விரும்புறாங்க. போனை வச்சுக்கிறாங்க, என்ன வேணுமோ அதுல பார்த்து ஆர்டர் பண்ணா அடுத்த நிமிஷம் வீட்டுக்கு வந்து இறங்க போகுது.
சரிங்க சொன்னீங்க மாமா. ஆ, ஆன்லைன்ல தான் இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. நாம கூட புடவை கடை வச்சுட்டு ஆன்லைன்ல போட்டோ பிடிச்சி போட்டுட்டா போதும், அவங்களுக்கு பிடிச்சதே அவங்களே செலக்ட் பண்ணுவாங்க, காசும் கட்டிடுவாங்க. நாம அதுக்கப்புறம் அவங்களுக்கு டெலிவரி பண்ணா மட்டும் போதும்.
அப்ப ஆகமத்துல யாரும் வெளியே போய் வாங்குறது இல்ல, எல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் தானா?
இருக்காத பெண்ணே, மளிகை சாமானும் ஆன்லைன்ல தான் வாங்குறாங்க, மேக்கப் சாமானும் ஆன்லைன்ல தான் வாங்குறாங்க, வீட்டுக்கு தேவையான மற்ற சாமானும் ஆன்லைன்ல தான் வாங்குறாங்க. இப்பெல்லாம் ஆன்லைன்ல தான் மாமா எல்லாரும் வாங்குறாங்க.
பரவாயில்லையே மறிக்குழந்து, நீ கூட ரொம்பவே மாறிட்ட. ஊர்ல இருந்து வரும்போது படிக்காத பட்டிக்காட ஆட்டம் கடந்த, இப்ப பட்டணத்து ராணி ஆட்டம் மாறிட்டேயே.
போங்க மாமா.
மாறாம வாழ வந்து இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திக்கணும். அப்பதான் நம்ம வாழ முடியும்டா. என் மருமக புத்திசாலில.
எப்பா இருந்தாலும் எனக்கு புடவைய பத்தி அந்த அளவுக்கு பெருசா எதுவும் தெரியாதுப்பா.
அதான் உன் பொண்டாட்டி கிடக்கல, அவ எல்லாருமே புடவை தானே கட்டிட்டு இருக்கா. அவளுக்கு தெரியும்ல பொம்பளைங்களுக்கு எந்த மாதிரி புடவை பிடிக்கும்னு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
புடவையா? இங்க என்ன நடக்குது? என்னத்த புடவை கிடவனை பேசிட்டு கிடக்கீங்க? அது வேற ஒண்ணும் இல்ல அத்தை. அப்பா ஏதாவது ஒரு சொந்தமா தொழில் பண்ணுங்கன்னு சொல்லி காசு கொடுத்துட்டு போனார்ல, அதே மாமாக்கு என்ன தொழில் பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதே புடவை கடை வச்சோம்னா எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு வாங்குவாங்கல்ல, அதை யோசனை பண்ணிட்டு இருக்கோம் அத்தை. என்னது புடவை கடையா? அதே யாரு பாத்துக்கிறது?
இது என்னோட கேள்வி? அதான் மறி குழந்தை கிடக்கால, அஸ்வின் கடையை வச்சு விட்டு கடையை வந்து மறி குழந்தை பாத்துக்க போறான், மத்த வேலை அஸ்வின் பாத்துக்க போறான். அப்படி என்ன?
ஆமா, அவ புள்ளையவே அவளால பாத்துக்க முடியாது, இதுல வேற புடவை கடை பாத்துக்க போறாளாம்.
எப்படி பேர புள்ளைய பாத்துக்கிறதுக்கு ஏன் தாத்தா பாட்டின்னு நாம கிடக்கும்? பிசினஸ் அவங்க பாத்துக்கிட்டோம், பேர புள்ளைய நாம பாத்துக்கிட்டோம். இதை விட்டா வேற என்ன நமக்கு பெருசான வேலை?
ஏன் ஹோட்டல் கடையை யாரு பாக்குறது? வீட்டுல ஏற்கனவே ஒரு கடை இருக்கு, அதுல வந்து உட்காந்து ஒருத்தர் ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. இதுல வேற புதுசா கடையை வச்சுக்கிட்டு அதுல போய் பொண்டாட்டிய உட்கார வைக்க போறானா? அப்ப வீட்டுல சமைக்கிறது, கூட்டுறது, பெருக்கிறது யார் பாத்துக்கிறது? புள்ளைய வேணா நீங்க பாத்துக்கங்க, மத்ததெல்லாம் யார் பாத்துக்கிறது? நான் ஹோட்டல் கடையை பாப்பனா இல்ல ஓடி வந்து இங்க உட்காந்து வேலை செய்வேனா? புடவை கடை இருக்கிற புடவை கடை வீட்டுல இருக்கிற கடையை பக்கத்துக்கு துப்பி இல்ல இன்னொரு கடையை பத்தி யோசனை பண்ணிட்டு கிடக்குங்க.
இவ ஒரு பைத்தியக்காரி, எந்த நேரத்துல எது பேசணும்னு தெரியாம பேசிட்டு போறான்.
அப்பா, அம்மா சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு யோசனை வருது. அம்மா சொல்றதும் சரிதான் படுது.
என்னன்னே எனக்கு பிள்ளைய பார்த்துக்கிறது யோகியம் இல்ல, தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா?
ஐயோ அது இல்ல மாதிரி குழந்தை, ஏற்கனவே நம்ம வீட்டுல ஒரு கடை இருக்கு, அப்புறம் நாம எதுக்கு இன்னொரு கடையை போடணும் சொல்லு பாப்போம்.
நீ என்னப்பா சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
எப்பா நாம எதுக்குப்பா புதுசா ஒரு கடையை ஆரம்பிக்கணும்? ஆளாளுக்கு ஒரு பக்கம் வேலை செஞ்சோம்னா அது கஷ்டமாத்தே இருக்கும். அம்மா சொல்றதும் சரிதான். அம்மாத்த ஏற்கனவே ஒரு குட்டியா ஒரு டிஃபன் கடை வச்சிருக்காங்க. நாம வேணும்னா இருக்கிற கடையை நல்லா பெருசா டெவலப் பண்ணி அதுலயே நம்ம ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. நமக்கும் அலைச்சல் இருக்காது. ஒரே கடையே நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லா ஆளுங்களும் சேர்ந்து நடத்துன மாதிரியே இருக்கும். ஆளுக்கு ஒரு பக்கம் ஒரு வேலை செஞ்சாலும் நல்ல லாபம் வரும்பா. இப்பெல்லாம் திரும்புற பக்கம் பூரா ஹோட்டல் கடை இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஏ நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட ஹோட்டல் கடை ஓடுற கடை எத்தனையோ கடை இருக்கு. அதனால சாப்பாடு கடை வந்து என்னைக்குமே நமக்கு வந்து நஷ்டத்தை உண்டு பண்ணாது. என்னைக்கா இருந்தாலும் அது நாம லாபம் தானே. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த கடையை வந்து நல்லா வந்து பெருசு பண்ணலாமே. நீங்க சொன்ன மாதிரி கூட இன்னும் நல்லா பெருசா பண்ணோம்னா ஆன்லைன்ல கூட சாப்பாடு விற்கலாம்ல.
ஆமாப்பா, நான் கூட பாத்திருக்கேன். ரெண்டு மூணு பேருக்கு சாப்பாடு கூடிய தூக்கிக்கிட்டு இந்த பக்கம் வண்டியில வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்ப கேட்டப்போ சாப்பாடு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்காங்க, அதான் வந்து கொடுத்துட்டு போனேன்னு சொல்லுவாங்க. இது கூட நல்ல ஐடியா இருக்கு.
ஆஹ் பேசாம இந்த கடையை நம்ம பெருசா பண்ணி நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலை செய்வோம்ப்பா. நீ என்ன சொன்ன மாதிரி குழந்தை?
நல்ல யோசனை தான் மாமா. ஒருத்தருக்கு பார்சல் கட்டினாலும், ஒருத்தருக்கு சாப்பாடு செஞ்சாலும், ஒருத்தருக்கு பாத்திரத்தை கழுவுனாலும், ஒருத்தருக்கு காசை வாங்கி கல்லால் போட்டாலும் நாலு பேருக்கு நாலு வேலை சரியாத்தே இருக்கு. நமக்கும் அந்த அளவுக்கு அலுப்பு தெரியாதுங்க.
அப்புறம் என்ன, அப்ப கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு கடையை பெருசு பண்ணிடுவோம். ஏமா ஏமா
என்னடா நெய்ய நெய்ய நெய்யன்னு
ஏமா, நீங்க சொன்ன மாதிரி நாங்க புடவை கடையில இனிமேட்டு வைக்க மாட்டோம்.
என்ன அதுக்கு பதிலாக பேண்ட் கடை வைக்க போறியாக்கா?
ஐயோ இல்லம்மா, நாங்க ஒரு ஒரு யோசனை பண்ணிருக்கோம். நாம ஒரு பிசினஸ் பண்ணோம்ல, எதுக்கு நாம இன்னொரு கடையை வச்சுக்கிட்டு நீங்க வச்சிருக்கிற டிஃபன் கடையை நம்ம பெருசு பண்ணலாமா?
பெருசு பண்ண போறியா?
ஆமாமா, பெரிய பெரிய விஐபிங்க சாப்பிட்ற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் எடுத்தவங்க கவுத்தோன்னே வந்துடுறது இல்ல. சாதாரண சின்ன கையேந்தி பவன் ஹோட்டல் கடை வச்சுட்டியா அவ்வளவு பெரிய கடைக்கே ஓனர் ஆயிருப்பாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற சின்ன கடையை நம்ம இருக்கிற ஒரு லட்ச ரூபா வச்சு கொஞ்சம் பெருசாக்குவோமா. அதுக்கப்புறம் நமக்கு வர லாபத்தை வச்சு இன்னும் நம்ம கடையை பெருசாக்கிடுவோம்.
அப்படி எப்ப சொல்ற?
ஆமாமா, நீங்க செய்யற இட்லிக்கும் சட்னிக்கும் சாம்பாருக்கும் சாப்பிடறதுக்கே நாற்பது பேர் இங்க நல்லபடியா தான் வந்து போயிட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சோம்னா நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்சா இன்னும் நல்லா பெருசா பண்ணலாம்ல.
ஏட்டி இது நல்ல யோசனை தான் இருக்கு. இதுக்கு என்ன இவ்வளவு யோசனை பண்ணிட்டு இருக்க? சரின்னு சொல்லு.
சரிப்பா சரி, நீங்க சொன்ன சரியாத்தே இருக்கும். அதே மாதிரி பண்ணிடுவோம்.
அப்புறம் என்ன, கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல நாளா பார்த்து நம்ம கடையை பெருசாக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி கடைக்கு தேவையான பொருள் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துருவோம். ஏமா நீங்க சொல்லுங்க, இப்ப இருக்கிறத விட இன்னும் நாலு மடங்கு பெரிய பெரிய பாத்திரம் எல்லாம் வாங்கணும்ல, என்னென்ன பாத்திரம் வேணும்னு சொல்லுங்க, நானும் அப்போ பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடா சரி.
நல்ல நாள் பார்த்து நம்ம கடைக்கு ஒரு நல்ல பேர் வச்சு பெருசா தொடங்கிடுவோம்.
இப்பதான்டா என் மவனே, நீ ஒரு வாழ்க்கையில உருப்படியான விஷயம் எடுத்திருக்கனா அது இப்பதே பாத்துக்க. நான் கூட இவ்வளவு நாளா வீட்டுல வெட்டியா இருக்கேன், உருப்படியா ஒரு வேலையும் செய்யலையே நினைச்சிட்டு கிடந்தேன். நல்ல வேலை உனக்குள்ளே இவ்வளவு பெரிய மூளை இருக்கா. அம்மா மூளை உனக்கு அப்படியே இருக்கு.
ஆமா ஆமா, அம்மா மூளையில ஆட்டு மூளை. வார வாரம் ஆட்டுக்கறியில இருக்கிற மூளையை தானே அவன் முழுங்கிட்டு கிடக்கா. பரவாயில்ல, உங்க அம்மா மூளை தான் ஒண்ணுத்துக்கு உதவ மாட்டேங்குது. ஆனா நீ வார வாரம் முழுங்குற ஆட்டு மூளையாச்சு உனக்கு ஒரு நல்ல மூளையை கொடுத்துருக்கு.
நீங்க கொஞ்சம் வாயை மூடுங்க.
உண்மையை தானே சொன்னேன்.
எப்பா சும்மா சண்டை போட்டுக்காதீங்க, விடுங்கப்பா. ஏமா நீங்க என்னென்ன சாமான் வேணும்னு லிஸ்ட் போட்டு கொடுங்க, நாங்க போய் வாங்கிட்டு வந்துடுறோம்.
எப்பா அஸ்வினே, பாத்திரம்லாம் பொம்பளைங்க பார்த்து வாங்குற மாதிரி வராது. நீங்க போனீங்கனாலும் ஏனோ தோணுன்னு பார்த்து வாங்கிட்டு வந்துடுவீங்க. எந்தது எது எது செய்யறதுக்கு எப்படிப்பட்ட பாத்திரம் வேணும், அடிகனமான பாத்திரம் வேணுமா, இல்லை லேசான பாத்திரம் வேணுமா, இல்லை அளந்து போடுற மாதிரி பாத்திரம் வேணுமான்னு அம்மாவுக்கு தான் தெரியும். அதனால அம்மாவும் கூட வர சரியா? நம்ம மூணு பேரும் சேர்ந்தாப்புல போய் வேணுன்றதை வாங்கிட்டு வருவோம்.
ம் சரிங்கம்மா, குளிச்சுட்டு ரெடி ஆயிடுங்க, நானும் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம எல்லாரும் போவோம்.
மாதிரி குழந்தை, அடுப்புல இட்லி ஊற்றி வச்சிருக்கேன், சட்னி மட்டும் அரைச்சிரு சரியா? நான் போய் சட்டுன்னு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். சரிங்க தே.
எப்பா இப்பதான் இவன் முகத்துல ஆனந்த சிரிப்பே வருதுப்பா. இவ சொல்றது கேட்டா மட்டும்தான் இவளுக்கு சந்தோஷமா இருக்கு. நாம சொல்றது இவளுக்கு கேட்கணும்னு எண்ணமே வர மாட்டேங்குது.
சரி விடுங்க மாமா, அத்தை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவங்க அப்படித்தான். சரி, உங்களுக்கு கார சட்னி அரைக்கவா இல்லை தேங்காய் சட்னி அரைக்கவா?
தேங்காய் சட்னி சாப்பிட்டா நெஞ்சு கறிக்கிற மாதிரி கிடக்குமா? கார சட்னி அரைச்சிரு.
ம் சரிங்க மாமா.